Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
kalaignar புத்தக வெளியீட்டு விழா, இந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் பேசியதும் அதுக்கு துரைமுருகன் பதிலளித்ததும் ஒரு சர்ச்சையாக ஓடிட்டு இருக்கும்போது இன்று காலை அதுக்கான ஒரு முற்றுப்புள்ளியை இருவருமே வைத்திருக்கிறாங்க. அவர் என்னுடைய நீண்டகால நண்பர், அவர் பேசியது எனக்கு வருத்தம் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நகைச்சுவையை பகைச்சுவையாக பார்க்காதீர்கள்னு துரைமுருகன் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு பேச்சுக்களும் நம் பார்க்கக்கூடிய விஷயம், இது முற்றுப்புள்ளி வைத்துட்டாங்கன்றது கடந்து எல்லாரும் போயிடுவாங்களா, இல்லை அரசியலில் இது ஒரு சர்ச்சையை உருவாக்கிட்டு தான் இருக்குமா?
இல்லை, அதாவது தற்சமயத்துக்கு வந்து இது ஒரு முற்றுப்புள்ளியாக தெரிஞ்சால் கூட ரஜினி சொன்ன ஒரு விஷயம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது, அதை கடந்து போக முடியாத ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். திமுக இன்று இருக்கிற நிலையில் வந்து கொஞ்சம் சீனியர்ஸ்லாம் ஜூனியர்ஸ்க்கு வழிவிடணுன்றது தான் அவருடைய பாயிண்ட் ஆக்சுவலாக. அதுதான் அவர் சொல்ல வந்தார் ஆக்சுவலாக. அதுதான் அன்றைக்கி அவர் சொன்னபோது அரங்கத்தில் வந்து பெரிய ஒரு கரகோஷம் எழுந்தது, அவரை பாராட்டினாங்க. ப்ராபப்ளி அந்த அங்கிருந்தவங்க எல்லாருமே வந்து சீனியர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இளைஞர்களுக்கு வழிவிடணுன்ற ஒரு அந்த பார்வை அவங்களுக்கு இருந்திருக்குன்னு தான் நமக்கு புரியுது. அவர் கம்யூனிகேட் பண்ண விதம் வேணால் வந்து கொஞ்சம் டைரெக்டாக இல்லாத இருக்கலாமே தவிர அது துரைமுருகனுக்காக மட்டும் சொன்ன விஷயம் அல்ல ஆக்சுவலாக. அது வந்து திமுகவில் இருக்கிற பல்வேறு சீனியர்களுக்கு old students ன்னு தான் சொல்கிறார் அவர். அப்படின்னா அந்த பழைய ஆட்கள் தான் அர்த்தம். அவர் துரைமுருகனை குறிப்பாக சொன்னாருன்னா எல்லாரையும் தான். திமுக அமைச்சரவையில் ஒரு முதல் பத்து பதினஞ்சு பேர் எப்போதும் அப்படியே இருக்காங்க அப்படின்னா, இல்லை வந்து மந்திரிகளோட பசங்க தான் வந்து வாரிசாக இருக்காங்க, அவங்க தான் எம்பி எம்எல்ஏவாக இருக்காங்கன்னா, இப்போ மந்திரிகளோட அந்த பையன்களோட வயசில் இருக்கிற திமுக தொண்டர்கள் எவ்வளோ பேர், அவங்களுக்கான வாய்ப்பு என்ன? ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக. அப்போ அவங்களுடைய எண்ணமோட்டம்லாம் எப்படி இருக்கும்? ஸோ udhayanithi யே பேசும்போது என்ன சொல்கிறாரு, இளைஞர்களுக்கான வாய்ப்பை கொடுங்க, அவங்களுக்கு நிறைய சீட்டை கொடுங்க, எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, எம்பி சீட் கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாரு ஆக்சுவலாக. ஸோ அது வந்து இன்றைக்கி அந்த திமுக என்கிற எழுபத்தி மூணு வருட கட்சி வந்து எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வருஷத்தில் புதுப்பிக்க வேண்டிய ஒரு லெவலில் வந்து அது வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா எந்த ஒரு கட்சி வந்து ஒரு இளைஞர்களை வைத்து தன்னை புதுப்பித்து கொள்ளாமல் இருக்கிறதோ அந்த கட்சி வந்து காலத்தின் ஓட்டத்தில் வந்து அது காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ வந்து அது ஸ்டாலின் மாதிரி அந்த வயசை வந்து அது கடந்து வந்திருக்கிறது. அது திமுக அவங்க udhayanithi யை வந்து அடுத்த தலைவராக அந்த கட்சிக்காரங்க ஏற்றுக்கிறாங்க. ஸோ அவருக்கேற்ற ஒரு டீமை வந்து அவர் செட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதற்கான தடைகளெல்லாம் அகற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போது பார்க்கும்பொழுது நிறைய சீனியர்ஸ் அங்கேருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவர்கள் கட்சிக்காக பணிபுரியலாம், பட் அரசாங்கத்தில் இருக்கும்பொழுது அது துரைமுருகனே இருக்கார், நல்ல மந்திரியாக இருந்தவர், நல்ல விஷயம் தெரிஞ்சவர், எல்லாம் கரெக்டு. ஆனால் ஒரு ஏஜ் என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. எல்லாருமே kalaignar மாதிரிலாம் இருக்க முடியாது. அது kalaignar கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தார். ஸோ ஒரு நீர்வளத்துறையை வச்சிருக்கிற துரைமுருகன் வந்து பல்வேறு நீதிமன்ற வழக்குகள், விசாரணைகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஏன்னா முக்கியமான பிரச்சனை தமிழகத்தின் ஜீவாதார பிரச்சனை. அது அந்த பிரச்சனையில் வந்து ரொம்ப தெளிவோடும் தீர்க்கமோடும் இருக்க வேண்டிய ஒரு இலாக்கா. ஸோ வயசான காலத்தில் அவருக்கு பல பல பிரச்சனைகள், அடிக்கடி அப்போலோ போகிறாரு வராரு, நிறைய மந்திரிகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, எல்லோரும் போகிறாங்க வராங்க. பொதுவாக அதனால தான் வயசானவங்களை எடுத்துகிட்டு இளைஞர்களை போடணுன்றது. ஏன்னா திமுக இளைஞர்களுக்கு பஞ்சம் இல்லை, நிறைய இளைஞர்கள் நல்ல தகுதியோடு இருக்காங்க, எம்எல்ஏக்களாக இருக்காங்க. ஸோ அவர்களுக்கான வாய்ப்பை கொடுக்கலான்னு அன்றைக்கி அவர் சொன்னது வந்து அது ஒரு நகைச்சுவை மாதிரி தெரிஞ்சால் கூட அது உண்மையான ஒரு விஷயந்தான். அதை வந்து எடுத்துக்க வேண்டிய ஸ்பிரிட்டில் வந்து எல்லோரும் எடுத்துக்கணும். அது துரைமுருகன் கொஞ்சம் அவரை தாக்குற மாதிரி நினச்சிட்டாரு. அது அவருக்காக சொல்லப்பட்டதில்லை. திமுகவில் இருக்கிற மூத்த தலைவர்கள் விலகி இளைஞர்களுக்கு வழிவிடணுன்ற ஒரு ப்ராடு பேஸ்டாக அவர் பார்க்கணுமே தவிர மற்றபடி வேறு பார்க்கக்கூடாது. அது அவர் ரொம்ப ரியாக்ட் பண்ணது, பல்லாத நடிகரெல்லாம் விலகி வழிவிட்டால் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னா, நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்க, அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குறீங்க, உங்களுடைய முழு ஆற்றலையும் நீங்கள் பயன்படுத்துகிற அளவுக்கு இருக்கீங்களான்றது ஒரு கேள்விக்குறி. நடிகர் அப்படி இல்லை, நடிகரை தேடி ப்ரொடியூசர் போகிறான், கோடிக்கு ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடி பணத்தை கொட்டி படம் எடுக்கிறான், அவனுக்கு சம்பளம் கொடுக்குறான். அவருக்கு ஒரு டிமாண்ட் இருக்கவே தான் அவன் போகிறான். அவருக்கு டிமாண்ட் இல்லைன்னா எந்த ப்ரொடியூசரும் அவர் சீண்ட மாட்டான். அவர் நீங்கள் சொல்லவே வேண்டாம், அவரே வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பார். அதனால் அவரோட விஷயத்தையும் உங்கள் விஷயத்தையும் ஒப்பிடக்கூடாது. நீங்கள் ஏதோ பதில் சொல்கிறதா நினச்சி இந்த மாதிரி சொல்லிருக்கீங்க, அந்த பதில் சரியான பதில் கிடையாது. ஒரு பப்ளிக், நீங்கள் கட்சியில் கூட இருக்கலாம், கட்சியில் பொதுச் செயலாளராக இருங்க, நீங்கள் தலைவராக கூட வாங்க திமுகவுக்கு, அது வேறு விஷயம். நீங்கள் கவர்மெண்ட் போஸ்ட்டில் இருக்கும்பொழுது அதற்கான வயது வந்து அந்த வயதில் வந்து நீங்கள் முழுமையான ஒரு செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபட முடியாது. அப்படின்றதுனால அரசாங்க வேலைகளில் ஒரு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், திறமையானவர்களை முன்னுக்கு கொண்டு வரணுன்றதான் பாயிண்ட்டு. அதுதான் அவர் சொன்ன ஒரு விஷயம். அது வந்து நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்கூடாது ஆக்சுவலாக.
இப்போ ரஜினிகாந்த் கன்வே பண்ண வந்த விஷயம் அப்படி தான் நம்ம பார்க்குறதா, இல்லை ஒரு பாராட்டுதலுக்கு மிகைப்படுத்தி பாராட்டும் போது அந்த அர்த்தம் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுது அப்படின்னு எடுத்துக்கிறதா?
இல்லை இல்லை அவர் old students அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்கிறார் இல்லையா, புது ஸ்டூடெண்ட்ஸை மேனேஜ் பண்ணுறது ஈஸிலாம் ஸ்டாலினுக்கு சொல்கிறாருல்ல. அப்போ இந்த பழைய ஆளுங்களை வச்சு மேனேஜ் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள நீங்கள் ஸ்லோவாக அவங்கள ஒவ்வொருத்தராக நீங்கள் எலிமினேட் பண்ணி வெளியில் கொண்டு போங்கன்னு அர்த்தம் அதுக்கு ஆக்சுவலாக. இல்லாட்டி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. புது ஸ்டூடெண்ட்ஸை மேனேஜ் பண்ணுறது ஈஸின்னு ஏன் சொல்கிறாரு?
இல்லை அப்படி இல்லை. இப்போ
இளைஞர்களை கொண்டு வாங்க, வேலை வாங்குங்க, திறமையானவங்கன்னு அர்த்தம். பழைய ஸ்டூடெண்ட்ஸை மேனேஜ் பண்ணுறது கஷ்டம்னா அவங்க உங்களுக்கு எப்போதும் இடைஞ்சலாக இருப்பாங்க, ஏதாவது பேசிகிட்டே இருப்பாங்க. kalaignar கண்ணிலேயே கண்ணிலே விரல விட்டு ஆட்டுவார்னா அப்போ நீங்கள்லாம் ஏமாத்துறோம், உங்களையும் அவர் தான் படாத பாடுபடுத்துவார்னு அர்த்தம் அதுக்கு ஆக்சுவலாக. அவர் தமாஷா சொல்கிற மாதிரி சொல்லிட்டார். அவர் சொல்லிட்ட பிறகு நான் ஒரு ஜோக்காக சொன்னேன், நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஆடிட்டோரியம் வந்து அந்த அளவுக்கு அவர் பேச்சை வந்து ஆமோதிச்சுது ஆக்சுவலாக. அது வந்து அன்றைக்கி திமுக முதல் வரிசையில் இருந்த வயசான திமுகவினர் முகத்தில் வந்து அது அவர் பேசின போது அந்த முகம்லாம் ஒரு மாதிரி காங்க்ரீட்டாக மாறிடுது ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது ஏன்னா அவங்களுக்கு புரியுது ஆக்சுவலாக. அது
அரசியல் கட்சி தொடங்குறதா வந்து இல்லை அரசியல் கட்சி இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ரஜினிகாந்த் வந்து அரசியலை பற்றியான கேள்விகளையே தவிர்த்துக்கிட்டு வந்தார். அப்படிப்பட்டவர் வந்து இந்த அரங்கத்தில் பேசும்போது அதுவும் திமுக கட்சியில் யார் அமைச்சர்களாக இருக்க வேண்டும், என்ன அதுக்கு நிர்ணயம் செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் பேசிக்க முடியுமா? அது பேசுறதுக்கான உரிமை இருக்கான்ற கேள்வி எழ செய்யும் இல்லை.
கரெக்டு, அவருக்கு அது பேசுறதுக்கான உரிமை உண்டு. அது திமுகவுடைய உட்கட்சி விஷயமாச்சே, இவர் பேசலாமான்ற அது நியாயமான கேள்வி.
ஆமாம்,
ஆனால் இங்கே என்ன நிலைமை வந்ததுன்னா, திமுகவுக்கு உள்ளே இருக்கிறவனே வந்து முந்தினா வீரபாண்டி ஆறுமுகம் இருப்பார், பேசுவார், மதுராந்தகம் ஆறுமுகம் இருக்கார், பேசுவார், பேராசிரியர் பேசுவார் சில சமயம். இப்போ நான் பேசுறதுக்கு ஆள் இல்லை இல்லையா, எல்லாரும் யோசிக்கிறாங்கல்ல. ஸோ பூனைக்கு யார் மணி கட்டுதுன்ற போது வெளியிலேருந்து வந்து ஒருத்தர் மணியை கட்டிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. இப்போ நம்மள மாதிரி ஆளுங்க சேனல்ஸில் பேசுகிறது வேறு விஷயம், அது திமுக தலைமை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த மாதிரியான ஒரு விஐபி பேசும்போது அது வந்து அதுவும் திமுக தலைவரை மேடையில் வச்சுட்டே பேசும்பொழுது அந்த மெசேஜை அவர் கன்வே பண்ணுறார். திமுகவில் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை இன்னும் அதிகமாக முதல்ல udhayanithi யை புகழறாரு. ஸோ அவருக்கேற்ற டீம் அவர் செட்டப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்றதை புரிஞ்சுட்டு தான் அவர் பேசுகிறார். அன்றைக்கி அவர் இன்னொரு விஷயமும் சொன்னார். ஆக்சுவலாக ராஜ்நாத் சிங் புகழ்ந்ததில்லை, இல்லை கலைஞரை புகழ்ந்தது. ராஜ்நாத் சிங் சாதாரணமாக புகழ்ந்துருப்பாரா, மேலேருந்து சொன்னாங்க, சொல்லியிருப்பாங்க, அதனால தான் புகழ்ந்தார் அப்படின்னு மோடி சொல்லி தான் புகழ்ந்தார்ன்றார் அவர். அப்போ இன்டெரக்டாக என்ன பண்ணுறாரு, மோடிக்கும் திமுகவுக்கும் ஒரு உறவு ஏதோ நெருக்கமாயிட்டு இருக்கு இன்டெரக்டாக இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார்.
இல்லை அதுதான் edapaddi palanisamy பேட்டி.
அதை எடப்பாடி இப்போ எடுத்து கோட் பண்ணிட்டார் பாருங்க.
ஆமாம்
ஸோ ரஜினிகாந்தோடைய பேச்சில் அப்போது இது மட்டும் ஒரு எக்ஸ்ட்ராவாக டீல் பண்ணல, இந்த விஷயத்தை மட்டும் ஒரு அவுட் ஆஃப் the பாக்ஸில் போய் டீல் பண்ணல, அந்த விஷயத்தையும் சொல்லிட்டாரு. திமுக பாஜக நெருங்கி இருக்குன்னு ஒரு விமர்சனம் இப்போ எழுந்திருக்குல்ல, அதுக்கு பாஜகவோட தலைமையில் இருக்கிறவங்களே வந்து அதை பச்சை கொடி காட்டியிருக்காங்கன்ற மாதிரி விஷயத்தை தான் அவர் சொல்கிறார் அவர் ஆக்சுவலாக. அது உண்மையா பொய்யா, அது நடக்குமா நடக்காதா அப்படின்றது அடுத்த விஷயம். எடப்பாடி அதை வந்து ஒரு பாலிடிக்ஸாக எடுத்து பண்ணுறாருன்றது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ரஜினி அதையும் பேசிட்டான்றதை நம்ம பார்த்துக்கணும் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து தலைவர் இல்லாத கட்சிகளில் தலைவர் இறந்து போன பிறகு கட்சிகள் என்ன பாடுபடுது, அவங்க தங்களை கன்சாலிடேட் பண்ணிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டே வரவர் அதிமுகவை பற்றி தான் சொல்லிட்டு வர்றாரு.
ஆமாம் சொல்லிட்டு வர.
டக்குன்னு அவருக்கு கான்சியஸாக ஸ்ட்ரைக் ஆச்சு போலுக்கு, நம்ம எதுக்கு இந்த பாலிடிக்ஸ் தலைவர்னு. பக்கத்து மாநிலங்கள், இங்கே பக்கத்து மாநிலத்தில் ராஜசேகர் ரெட்டி தான் இருக்கார், வேற யார் இருக்காங்க சொல்லுங்கள்.
ம்
அது அது தவிர வாரிசு கர்நாடகாவில் வாரிசு கிடையாது, தெலுங்கானாவில் வாரிசு கிடையாது, கேரளாவில் வாரிசு கிடையாது.
ம் ஆமாம்
வாரிசு இருக்கிற ஒரே ஸ்டேட்டு ராஜசேகர் ரெட்டி. ராஜசேகர் ரெட்டியோட பையன் ஜெகன்மோகன் ரெட்டி, அவனும் ஆட்சி விட்டு போயிட்டான்.
ஆமாம் ஆமாம் இல்லை அந்த ச அவங்க ச அவங்க சகோதரி மட்டும்தான்.
அந்த கட்சி ஒன்றும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அந்த கட்சியும் ஸ்ட்ராங்காக இருக்கு. இல்லை ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம், கட்சி கட்சியாக இருக்குது, தோ எலெக்ஷனில் தோற்றுருக்கு வேறு விஷயம்.
ஆமாம் ஆமாம் கட்சியாக இருக்குது. ஆமாம் ஆமாம்
ஆனால் அந்த கட்சியில் தலைமை பிரச்சனை எதுவும் கிடையாது.
இல்லை.
அப்போ நீங்கள் எதை சொல்ல வந்தீங்க? திமுக அதிமுகவை பற்றி தான் நீங்கள் சொல்ல வர்றீங்க.
ம்
டக்குன்னு கடைசி நேரத்தில் அந்த வார்த்தையை மாற்றி போட்டீங்க.
ஆ
ஆக்சுவலாக உங்கள் நோக்கம் இன்னும் அதிமுக சொல்ல வந்தது தான். ஸோ இந்த மூணு விதமான மெசேஜ் பார்த்தீங்கன்னா, ஒன்று அதிமுகவுக்கான மெசேஜ், திமுகவுக்கான ரெண்டு மெசேஜ், திமுக பாஜக நெருங்குற மாதிரி விஷயம், திமுகலே மூத்தவர்களை அமைச்சிட்டு இளைஞர்களை கொண்டு வாங்கன்னு ஒரு விஷயம்.
ம் அதனால தான் அதிமுக எடப்பாடிக்கு அந்த கோபம் வரனால தான் ரஜினி பாஜக கூட திமுக நெருக்கமாக இருக்குன்னு ரஜினியே சொல்லிட்டாரு அப்படின்னு பேசுறாரா?
ஆமாம், அவருக்கு ஒரு அவருக்கு சொல்கிற அவர் ஏற்கனவே இந்த விமர்சனத்தை ஸ்ட்ராங்காக கையில் எடுத்துட்டாரு ராஜ்நாத் சிங் வந்ததுலேருந்து. ஸோ அவருக்கு வந்து எப்படியாவது திமுகவும் பாஜகவும் சேர்த்து வச்சா இந்த கூட்டணியாவது உடையாதா, காங்கிரஸ் அங்கேருந்து வராதா அப்படின்னு அவருடைய எதிர்பார்ப்பு. அது ஒரு அரசியல் வச்சுக்கோங்க. அது நடக்காதுன்றது என்னுடைய பாயிண்ட். நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்றதான் பாயிண்ட். அவர் ட்ரை பண்ணி பார்க்குறாரு, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் ட்ரை பண்ணி பார்க்குறாரு, அது அது ஒரு எடப்பாடி சொல்கிறனால தான் annamalai கோவம் வருது. ஆக்சுவலாக என்னையா நாங்கள் ஏதோ ஒரு மதிச்சு வந்தால் நீங்கள் நானும் திமுகவும் கூட்டு சேருவோம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் தான் திமுக அதிமுக ரெண்டையுமே வேணாம்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியை தாக்க ஆரம்பிக்கிறார்.
இல்லை, எடப்பாடி மேலே இவ்வளோ தனிப்பட்ட ஒரு விஷயம் என்ன, ஒரு கொலைகாரர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து டெண்டர் எடுத்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்தவருன்னு சொல்கிறாரு, கூவத்தூரில் தவழ்ந்து போனீங்கன்றாரு. இதெல்லாம் வந்து annamalai இவ்வளோ காலம் இல்லாமல் கூட்டணியில இருந்து அதுக்காக பிரச்சாரத்தெல்லாம் ஈடுபட்ட போது இதெல்லாம் பேசாமல் இல்லை இப்படியான கருத்துக்கள் இல்லாமல் திடீர்னு இவ்வளோ அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கிறார் அப்படின்னாக்க, இது எடப்பாடிக்கும் annamalaiக்குமான தனிப்பட்ட பகையா அல்லது இது ஒரு பாஜக மீதான எடப்பாடியோட விமர்சனத்துக்கு வைக்கக்கூடிய பதிலா? அது
தவழ்ந்து போனவர் மட்டும் சொல்ல, தவழ்ந்து போன தற்குறின்னு வேற சொல்கிறேன்.
தற்குறி. ஆமாம், ஏற்கனவே திமுக கூட பாஜக கூட்டணி கள்ள உறவுன்னு சொல்லும்போது கிணற்று தவளைன்னாரு.
ஆமாம்,
வார்த்தைகள் ரொம்ப கடுமையான சொற்களிலேயே கையாளுறாரு அவர்.
நடக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமான மோதல் மாதிரி தெரியல. இது ஏதோ annamalaiக்கும் எடப்பாடிக்குமான ஒரு தனிநபர் மோதலாக மாறிட்டு தோணு தோணுது. ஏன்னா இந்த மாதிரி கீழே இறங்கி தரம் தாழ்ந்து பேச வேண்டிய அவசியம் இல்லையே. அவர் சொன்ன மாதிரி, எடப்பாடி சொன்ன மாதிரி இருபத்தொன்னுல அவங்க ஊழல் கட்சி தானே, நீங்கள் போய் கூட்டணி சேர்ந்தீங்க.
ம்.
ஏங்க இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணீங்க அதிமுக சேர்றதுக்கு?
ஆமாம் ஆமாம்
அவர் வெளியில் வந்துட்டார். அதிமுக வெளியில் வந்ததுக்கு என்ன காரணம்னு எடப்பாடிக்கே சரியாக சொல்ல முடியல. அவர் ஏன் வந்தார்னு, மைனாரிட்டி ஓட்டுக்காக தான் வந்தார்னு, அது கூட நடக்கவும் இல்லை கடைசியில்.
ஆமாம் ஆமாம்
ஸோ எதுக்காக வந்தீங்க? இல்லை உங்களை bjp தான் வெளில நிற்க வச்சுதா திமுகவுக்கு போகிற மைனாரிட்டி ஓட்டை தடுக்கிறதுக்கு? அந்த மாதிரி ஆங்கிளும் இருக்குது.
ம்
ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து எடப்பாடியை வந்து annamalai எவ்வளோ தூரம் இறங்கி தாக்கிறதுக்கான ரீசனிங்கே எதுவும் இல்லை. ஆக்சுவலாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடி என்ன சொன்னார், நான் இனிமேல் annamalaiக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னார்.
ம்
ஆனால் இப்போ என்னென்னா பதில் சொல்ல வேண்டிய கட்டாய தள்ளப்பட்டிருக்காரு. நீங்கள் உழைப்பால் மேலே வந்தவர், விமானத்தில் ஏறும்போது ஒன்று பேசுகிறீங்க, இறங்கும்போது ஒன்று பேசுகிறீங்க அப்படின்லாம் அவர் பேசுகிறார். அவர் இவர் கொஞ்சம் எடப்பாடியாவது கொஞ்சம் ஓரளவுக்கு டீசன்சியை மெயின்டைன் பண்ணுறாரு. annamalai இறங்கி அடிக்கிறார் கீழே. அவருக்கு annamalaiக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த அதிமுகலேருந்து இருக்கிற பல பேர் வந்து நிர்மலா சீதாராமன் அப்புறம் பியூஷ் கோயலோடலாம் கான்டாக்டில் இருக்காங்க. இந்த annamalaiயை மாற்றுங்க மாற்றுங்கன்னு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க இந்த எடப்பாடி ஆட்கள் தான் எல்லாருமே.
ம்
அதனால் அவருக்கு வந்து இந்த எடப்பாடி ஆட்கள் மேலே ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கோபம் அவருக்கு இருக்குது. அதனால தான் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இது மாதிரி இவ்வளோ கீழே இறங்கி அடிக்கிறார். அரசியல் ரீதியாக போனீங்கன்னா இவ்வளோ பேச வேண்டிய அவசியம் இல்லையே, ஒரு டீசெண்டாக நீங்கள் உங்கள் தாக்குதலை வைக்கலாம்.
ஆமாம்.
அவருக்கு வந்து இவரை மாற்ற சொல்லி இவங்க இவங்க சைட்லேருந்து ஒரு பிரச்சனை, இவர் இடத்த காலி பண்ணாருன்னா நம்ம கூட்டணி வச்சுக்கலான்னு அதிமுகலேயும் ஒரு குரூப் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
இல்லை, ஒரு தேசிய கட்சியில் இருக்கிற தலைவர் வந்து மாநில கட்சி தலைவர் மாதிரி ரியாக்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அப்படி ஒரு தனிப்பட்ட கருத்துக்களை போக முடியாது. ஏன்னா அங்கேருந்து கே நாளைக்கு கேள்வி கேட்பாங்கன்னு ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் பார்க்கும்போது இந்த உள்ளுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை தெரியுது. இப்போ kp munusamy இன்னைக்கு பேட்டியில் சொல்லும்போதும் Annamalai மாற்றப்படுவாருன்னு சொல்கிறாரு. Annamalai மாற்றப்படுவார்னு எப்படி kp munusamy சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுல.
அதான் நான் சொன்னேன்ல முன்னாடி சொன்னது தான். இவங்க ட்ரை பண்ணுறாங்க. Annamalai Annamalai இப்போ லண்டன் போகிறது இருபத்தெட்டாம் தேதி போகிறது ஏதோ முடிவாயிட்டு தான் சொல்கிறாங்க.
இல்லை, அவரே அந்த பே பேச்சில் எடப்பாடியை விமர்சனம் பண்ணும்போது நான் வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி பதிலடி கொடுத்துட்டு போக வேண்டிய கடமையில் இருக்கேன்றாரு.
அதான் அவர் வெளிநாடு போயிட்டு வரும்பொழுது தமிழ்நாடு பாஜக தலைவராக இருப்பாரான்றது இன்னொரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. பாஜக தரப்பில் கேட்டால் இல்லை இல்லை அவர் தான் இருப்பாருங்க, எத்தனையோ இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை வந்து தலைவர் பதவியே காலியாக பல மாதங்கள் இருந்திருக்கு, அப்போ யாரையுமே போட்டது கிடையாது, கட்சி பாட்டுக்கு அதோட இதை வேலை பாட்டு போயிட்டுருக்கோம், அதனால் இவர் பதிமூணு வாரம் தான் போகிறாரு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு சொன்னால் கூட இங்கே வந்து வரப்போகிற அசம்பிளி தேர்தலில் பாஜக வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணுன்ற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கும் போது அதற்கான ஒத்த கட்சிகளை தேடும் பொழுது அதில் அதிமுகவும் ஒன்றா இருக்குது. ஆக்சுவலாக அதிமுக இப்படிலாம் சண்டை போட்டுருக்காங்களே இவங்க சேருவாங்களா அப்படின்னா வந்து கூட்டணின்னு வரும்பொழுது இந்த கருத்து மோதல், கொள்கை மோதல், இந்த மாதிரி தனிநபர் தாக்குதல் இதெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு வெற்றி பெறுறது தான் நோக்கமாக வச்சு தான் கூட்டணி அமைகிறது தான் பொதுவான ஒரு வழக்கமாக இருக்குல்ல தமிழ்நாட்டில். அதனால் வந்து இந்த மாதிரி பேசுகிறது வந்து ஒரு கூட்டணி கலைஞராக இருக்கும்னு நான் நினைக்கல. பாஜக மேலிடம் நாளைக்கு சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடிக்கணும்னு நம்ம இப்படி ஒரு கூட்டணி அமைச்சாதான் உண்டு அப்படின்னா முயற்சி செய்து பார்ப்பாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் அதிமுகவோட கூட்டணி அமைக்க ட்ரை பண்ணாங்க, வந்துட்டாரு வேறு விஷயம். So they will try, பாஜக ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டார். அதனால தான் சொல்கிறேன், Annamalai க்கும் எடப்பாடிக்கும் ஒரு பர்சனல் ஈக்குவேஷனே சரியில்லை. ஒருவேளை ஒரே ஏரியாலேருந்து ரெண்டு தலைவர்களும் வரதுனால அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் ஓடிட்டு இருக்கோன்னு தெரியல. பட் இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி kp munusamy பேசுறதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னா வந்து இந்த Annamalai சீனில் இல்லாத இருக்கிறது பெட்டர்னு அவங்க அதிமுக நினைக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. இத்தனைக்கும் பாஜகவை எதிர்க்கிற kp முனுசாமியே Annamalai இருக்க மாட்டார் சொல்கிறாருன்னா, ஏன்னா அதிமுகலேயே பாஜகவை ஆதரிக்கிற கும்பலில் அவர் இல்லை. K P Munusamy, C V Shanmugam, Anwar ராஜாலாம் எதிர்க்கிற கும்பலில் இருக்காங்க. அவரே வந்து Annamalai யை மாற்றிடுவாங்க அப்படின்னா அவங்க ஏதோ பாஜக தலைமையோடய ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தானே இருக்காங்க. இல்லாட்டி அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. வேலுமணியோ தங்கமணியோ பேசுகிறாங்களே, ஏதாவது வாயை திறந்து ஒன்றும் பேசுறது இல்லையா அவங்க. இவர் விஜயபாஸ்கர் பேசுகிறாரா? பேசுறது இல்லை. அதனால் சில பேர் முக்கியமான ஆட்கள்லாம் எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. ஜெயக்குமாரே தன்னுடைய பாஜக அட்டாக்கை குறைச்சிட்டாரு தான் நான் நினைக்கிறேன். திமுக அட்டாக் தான் அதிகமாக இருக்கே தவிர பாஜக அட்டாக்கை குறைச்சிருக்காரு நினைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது Annamalai வந்து அவரை வந்து தூக்குறதுன்னு பாஜக ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அது அதிமுகவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கும் வந்து அந்த எடுத்துட்டாங்களே இவங்கெல்லாம் போய், இவங்க மட்டும் இல்லை பாஜக இருக்கிற பல சீனியர்ஸ் அவங்களும் போய் அண்ணா Annamalai தூக்க சொல்லி பல ப்ரெஷர்ஸ் கொடுத்துட்டதுனால சரி நம்மளை தூக்க தான் போகிறாங்க, நம்ம ஒரு விளையாட்டு விளையாடிட்டு நம்ம போகலாம், நம்ம இடத்த காலி பண்ணலாம், எப்படி போயிட்டு வந்தப்பறம் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல அகாமடேட் பண்ணுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம், நம்ம ஏதோ நம்ம கொஞ்ச நாள் இருக்க வரையும் அடித்து தூக்கலாம், நம்ம கீழே இறங்கி அடிக்கலாம்னு முடிவு பண்ணி இறங்கி அடிக்கிறார். அவர் இப்போ ஒரு பதிமூணு வாரம் ஆப்சண்ட் ஆன பிறகு நீங்கள் பாருங்கள், தமிழ்நாடு பாஜகவும் தமிழ்நாடு அதிமுகவும் ரொம்ப அமைதியாக மறுபடியும் வந்துடும், திரும்பி வந்துடும். ராமசீனிவாசன் போன்றவரெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, அதிமுக உதவி இல்லாமல் திமுகவை தோற்கடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயங்கள் மறுபடியும் annamalai சீனில் இல்லாத போது இந்த நெருக்கத்துக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக அதை தான் வந்து annamalai இருக்க மாட்டார்ன்றது kp munusamy சொல்கிறார். இது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல் ஏதோ ஒரு விஷயம்.
இப்போ tamilisai சவுந்தரராஜன்கிட்ட இந்த annamalai எடப்பாடி குறித்த விமர்சனம் கேட்கப்பட்டதற்கு கருத்து மோதல் இருக்கலாம், ஆனால் கடும் சொற்கள் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. இது வந்து annamalaiக்கான அறிவுரையாக பார்க்குறதா இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கான ஆதரவு கருத்தாக பார்க்குறதா?
இல்லை இல்லை அதாவது annamalaiயை வந்து ஏற்கனவே அந்த தேர்தலில் தோற்ற பிறகு tamilisai சொன்னாங்க இல்லையா, சமூக விரோதிகள்லாம் கட்சிக்குள்ளே வந்துட்டாங்க, அப்புறம் வந்து இந்த மாதிரி கூட்டணி வச்சுருந்தா கூட நம்ம ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்குன்ற மாதிரிலாம் பேசினாங்க அவங்க.
ஆமாம், சோசியல் மீடியா வச்சுக்கிட்டு எப்படி அட்டாக் பண்ணுறாங்க சொந்த கட்சியிலேயே அப்படின்றது.
சொந்த கட்சியிலேயே எப்படி பண்ணுறாங்க, பார் ரூம் வச்சுட்டு எப்படி பண்ணுறாங்கன்னா அவங்க சொன்னாங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க கவர்னர் பதவியை விட்டுட்டு வந்து இருக்கிறதுனால அவங்களுக்கு தன்னுடைய இருப்பை வந்து காண்பித்து கொள்ள வேண்டிய அவசியம் அவங்களுக்கு வருது. அதனால தான் டெய்லி ஏதோ ஒரு இடத்துல ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக லைம் லைட்டில் இருக்கணும் பார்க்குறாங்க. பாஜக மேலிடம் அவங்களுக்கு சரியான ஒரு ரீசெட்டில்மெண்ட் பண்ணலை, அவங்களுக்கு செட்டில் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் எதையும் பண்ணலை, அவங்க எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க போல் இருக்கு. ஸோ அதனால் annamalai ஒருவேளை இடத்த காலி பண்ணால் மீண்டும் தலைவராகனா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறையும். அவங்க ரெண்டு தடவை ஏற்கனவே இருந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை அவங்களுக்கு கொடுப்பாங்களான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. இன்னும் நிறைய புதியவர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து annamalaiக்கு சொல்கிறது தான். annamalaiயை தான் அந்த அம்மா மீன் பண்ணுறாங்க. annamalaiக்கும் பாஜகவில் இருக்கிற சீனியர்ஸ்க்கும் இன்னும் உறவு வந்து சரியாக இருக்கிற மாதிரி தோணலை. ஏன்னா நேற்று மேடையில் பேசும்போது என்ன சொல்கிறாரு, இந்த இருபத்தாறு சான்ஸ் விட்டால் நமக்கு வந்து நம்மளுடைய சக்தியை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. நான் அதை இங்கே இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் யாரு கூடயும் கூட்டணி சேராதீங்க, திமுக அதிமுக யாரு கூடயும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அங்கே இருக்கிற பாதி தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, அதிமுகவோட கூட்டணி சேரணுன்ற மனநிலையில தான் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு தான் அவர் சொல்கிறார். ஆக்சுவலாக tamilisai உட்பட எல்லாருக்குமே சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தனிச்சிருந்து வின் பண்ணுற அளவுக்கு பாஜக இங்கே இல்லைன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து கூட்டணி வேணுன்றது அவங்க நினைக்கிற விஷயம். இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே ஒரு கூட்டணி அமைஞ்சிருந்து வச்சுக்கோங்களேன், அதிமுக ஒரு ரெண்டு மூணு இடம் வந்துருந்து வச்சுக்கோங்க, இன்றைக்கி மத்தியில் மந்திரியாக இருப்பாங்களே அதிமுகவில் ஒருத்தர். ஸோ நீங்கள் அரசியலில் பாருங்கள், இந்த வாய்ப்பை நீங்கள் அதிமுக தொண்டர்களுக்கு பாஜக கூட்டணி பிடிக்கலன்றது உண்மை, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் சில இடங்களில் அந்த ஓட்டோடைய அந்த பேட்டர்ன் விழுந்த பேட்டர்னை பார்க்கும்போது பாஜக ப்ளஸ் அதிமுக ஓட்டை கூட்டினா திமுகவுக்கு ஈக்குவலாக ஃபைட் பண்ணுற அளவுக்கோ இல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற அளவுக்கோ சில இடங்கள்ல இருக்குது. அது வந்து அந்த மாதிரியாக பார்க்கும்பொழுது என்ன நினைக்கிறாங்க எல்லாரும், சப்போஸ் அதிமுக கூட்டணி சேர்ந்து, கூட்டணின்றது தேர்தலும் போது கூட்டணி, அதுக்கப்புறம் விலகி வர வேண்டியது தானே, அதுக்கப்புறம் நீங்கள் வேறு நான் வேறு, அவ்வளோதான். சப்போஸ் மூணு இடம் நாலு இடம் ரெண்டு இடம் வந்திருந்தா, ஈவன் ரெண்டு இடம் வச்சிருக்கிற ஜனதாதள் எஸ்ஏ வந்து ஒரு மந்திரி வாங்கிட்டான், ரெண்டு மந்திரி ஒரு மந்திரி வாங்கிட்டான், உங்களுக்கு போனால் ஒரு மந்திரி. இத்தனை நேரம் நீங்கள் அமைச்சரவையில் உட்காந்துருப்பீங்களே, நீங்கள் எடப்பாடி தரப்பு அதிமுக ஆட்கள் உட்காந்துருப்பாரு, அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கல்ல. அது ஏழு எண்பதில் வந்து காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி சேருமா அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தபோது நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு kalaignar எப்படி டக்குன்னு மாறினார். ரெண்டாயிரத்தி நாலில் அதுவரையும் வந்து பாஜகவுக்கு கொடைபிடித்து கொண்டிருந்த க கருணாநிதி அவர்கள் எப்படி டக்குன்னு உடனே யூபிஏ வந்து சோனியா காந்திக்கு ஆதரவாக வந்தார். ஸோ ஸோ அது அப்போது பொலிட்டிக்கலில் வந்து அந்த எக்ஸாக்டாக டைமிங்கை பார்த்து டிசிஷன் எடுக்கிறது இருக்குல்ல, அதை நீங்கள் எடப்பாடி மிஸ் பண்ணிட்டார். சரி, எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பாஜகவோட போயிருக்கலாம், போனால் இது வந்து மத்தியில் நடக்கிற தேர்தல், நம்ம தனியாக போயிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நம்ம தமிழ்நாடு ஸ்டாலினை தாக்கி என்ன பிரயோஜனம் இருக்குது, போயிருந்தாருன்னா ரெண்டு மூணு இடத்துல வின் பண்ணியிருந்தாருன்னா அடுத்த ஸ்டெப்பு ஏடிஎம்க்கு போயிருக்கும்ல, அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. இப்போ இந்த எண்ணம்லாம் அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது, அதாவது பாஜகவுக்கும் நம்ம கூட்டு சேர்ந்தால் ஒரு இடம் வருமேன்னு இருக்குது. அதனால வந்து வரப்போகிற தேர்தலில் வந்து எப்படியாவது சேர முடியுமான்னு ஒரு எண்ணம் ரெண்டு தரப்புலையுமே இருக்குது, பாஜக மேலிடத்துக்கும் இருக்குது ஆக்சுவலாக. அதனால இந்த annamalai என்ன பண்ணுறாங்க, அவர் எப்படியாவது எலிமினேட் பண்ணால் அந்த இடத்த விட்டு நகர்த்தி வச்சா அந்த இடத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும், ஸோ ரெண்டு கட்சிகளும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதோடைய வெளிப்பாடு தான் வந்து annamalai போகட்டும்னு நினைக்கிறவங்களுடைய வெளிப்பாடு தான், எண்ணத்தோட வெளிப்பாடு தான் kp munusamy பேச்சு. tamilisai பேசுகிறதும் கிட்டத்தட்ட அதிமுகவோட ஒரு கூட்டணி இருக்கணுன்ற பாயிண்டில் தான் அவங்க இருக்காங்க. கடுஞ்சொற்கள் வேண்டான்றது வந்து இன்னைக்கு நீங்கள் எப்படி வேணால் பேசலாம், நாளைக்கு கூட்டணி சேர்ற பட்சத்தில் இதெல்லாம் மறுபடியும் போட்டு ரீப்ளே பண்ணி காமிப்பாங்கல்ல திமுகலேருந்து, அதனால நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க இந்த அட்டாக்லான்றதான் அவங்க சொல்கிற பாயிண்ட் ஆக்சுவலாக
இந்த ரெண்டு கருத்துக்களையும் பார்க்கும்போது annamalai பாஜக தலைவராக நீடிப்பதில் ஒரு சிக்கல் இருக்கும் அப்படின்றது.
இருக்குது.
ஆ
சிக்கல் இருக்கிற மாதிரி தான் தெரியுது ஆக்சுவலாக. வந்து அவர் போயிட்டு பதிமூணு வாரம் கழிச்சு வரும்பொழுது அவருக்கு என்ன மாதிரியான ஒரு அவர் எப்படி ரீலோகேட் பண்ணுவாங்கன்றது ஒரு கேள்விக்குரிய விஷயமா இருக்குது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
Thank you.